விவார்ஸ், இந்தியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள தென்னாப்பிரிக்கா கிரிக்கெட் அணி இரண்டு டெஸ்ட், மூன்று ஒருநாள் போட்டிகள் மற்றும் ஐந்து டி டுவெண்டி போட்டிகள் கொண்ட தொடர்களில் பங்கேற்று விளையாடி வருகிறது. இந்த டெஸ்ட் தொடரை வந்து பார்க்கும் பொழுது ஜீரோ is to இரண்டு என்ற கணக்கில் இழந்த இந்திய அணி அடுத்ததாக ஒரு நாள் தொடரை வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு is to ஒன்று என்ற கணக்கில் வென்றது. இந்த நிலையில் ஐந்து போட்டிகள் கொண்ட டி டுவெண்டி தொடரில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் போட்டி ஒடிசா மாநிலம் கட்டாக்கில் உள்ள பரல்ததி மைதானத்தில் வந்து பார்த்திங்கன்னா கடந்த டிசம்பர் ஒன்பதாம் தேதி நடந்தது. இதில் முதலில் வந்து பார்த்திங்கன்னா பேட் செய்து நூற்றி எழுபத்தைந்து ரன்களை குவித்த இந்திய அணி எழுபத்தி நான்கு ரன்களில் தென்னாப்பிரிக்கா அணியை வந்து பார்த்திங்கன்னா சுருட்டி நூற்றி ஒரு ரன்கள் வித்தியாசத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்திய அணியானது அபார வெற்றியை பெற்றது. இடையே இரண்டாவது டி டுவெண்டி போட்டி நேற்றிரவு சண்டிகரில் நடந்தது. இதில் டாஸ் வென்ற இந்திய அணியினுடைய கேப்டன் சூரியகுமார் யாதவ் வந்து பார்த்திங்கன்னா பந்து வீச்சை தேர்வு செய்தார். அதன்படி முதலில் வந்து பார்த்திங்கன்னா பேட் செய்த தென்னாப்பிரிக்க அணி துவக்க ஆட்டக்காரரான ரிசா ஹெரிஸ்டன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா விக்கெட்டை ஆரம்பத்திலேயே இழந்த போதிலும் Quinton de Kock, captain Aiden Markram வந்து பார்த்திங்கன்னா ஆகியோர் எல்லாருமே அதிரடி ஆட்டத்தால் வந்து பார்த்திங்கன்னா தென்னாப்பிரிக்காவினுடைய ஸ்கோர் மள மளவென்று வந்து பார்த்திங்கன்னா அதிகரித்தது. இருபத்தி ஒன்பது ரன்கள் அடித்திருந்த கேப்டன் மார்க்கரம் பன்னெண்டாவது ஓவரினுடைய கடைசி பந்தில் வருண் சக்கரவர்த்தியினுடைய பந்து வீச்சில் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டம் இழந்தார். அப்போது தென்னாப்பிரிக்கா அணியினுடைய ஸ்கோர் வந்து பார்த்திங்கன்னா இரண்டு விக்கெட்டுகளுக்கு நூற்றி இருபத்தி ஒரு ரன்களாக வந்து இருந்தது. இதனைத் தொடர்ந்து இந்திய அணியினுடைய பந்து வீச்சை வந்து பார்த்திங்கன்னா நாலாபுறமும் சிதறடித்த குவிண்டன் டீகாக் பதினாறாவது ஓவரில் சதத்தை நெருங்கி வந்த நிலையில் தேஜஸ் ஹர்மாலாவால் வந்து பார்த்திங்கன்னா ரன் அவுட் செய்யப்பட்டார். டீகாக் வந்து நாற்பத்தி ஆறு பந்துகளில் ஐந்து பவுண்டரி, ஏழு சிக்ஸர்களுடன் தொண்ணூறு ரன்களை குவித்திருந்தது கவனிக்கத்தக்கது. அதேபோல் இருபது ஓவர்களினுடைய முடிவில் வந்து பார்த்திங்கன்னா நான்கு விக்கெட்டுகள் இழப்புக்கு இரநூத்தி பதிமூணு ரன்கள் குவிந்து தென்னாப்பிரிக்க அணியானது வந்து பார்த்திங்கன்னா வெற்றியை பெற்றது. இரநூத்தி பதினான்கு ரன்கள் என்ற சவாலான இலக்குடன் களமிறங்கிய இந்திய அணிக்கு ஆரம்பமே அதிர்ச்சியாக முதல் ஓவரிலேயே வந்து பார்த்திங்கன்னா சுப்மன் கில் வந்து டக் அவுட் ஆனது இந்திய ரசிகர்களுக்கு ரொம்ப அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. கில் வந்து பார்த்திங்கன்னா முன்னதாக முதல் டி டுவெண்ட்டி போட்டியிலும் நான்கு ரன்கள் மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா சேர்த்திருந்தார். ஒரு துவக்க ஆட்டக்காரரான அபிஷேக் சர்மா பதினேழு ரன்களிலும் கேப்டன் சூரியகுமார் யாதவ் வந்து ஐந்து ரன்களிலும் வெளியேறிய நிலையில் இளம் வீரரான திலக் வர்மா தென்னாப்பிரிக்க அணிக்கு சிம்ம சொப்பனமாக திகழ்ந்தார். அவருக்கு ஹர்திக் பாண்டியா, தேஜஸ் சர்மா ஓரளவு உறுதுணையாக இருந்தனர். அதிரடியாக ஆடிய திலக் வர்மா இருபத்தி ஏழு பந்தில் அரை சதம் அடித்தார். எனினும் அதேபோல் இந்திய வீரர்கள் விக்கெட் வீழ்ச்சியை வந்து பார்த்திங்கன்னா தடுக்க முடியாமல் போனது.
இரண்டாவது ஓவரின் முதல் பந்தில் திலக் வர்மா ஆட்டமிழக்க இந்திய அணியினுடைய போராட்டமும் முடிவுக்கு வந்தது. பத்தொன்பது புள்ளி ஒன்று ஓவர்களில் வந்து பார்த்திங்கன்னா அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து நூற்றி அறுபத்தி ரெண்டு ரன்களுக்கு இந்திய அணி ஆட்டம் இழந்தது. இதன் மூலம் இப்போட்டியில் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஓரு ரன்கள் வித்தியாசத்தில் தென்னாப்பிரிக்க அணி வெற்றி பெற்றது. இதன் மூலம் ஒன்று is to ஒன்று என்ற கணக்கில் இரு அணிகளும் இத்தொடரில் சமநிலை பெற்றுள்ளன. தொண்ணூறு ரன்கள் அடித்து தென்னாப்பிரிக்க அணியினுடைய வெற்றிக்கு அடித்தளமாக இருந்த குவிண்டன் டி காக்கிற்கு வந்து பார்த்திங்கன்னா ஆட்ட நாயகன் விருது அளிக்கப்பட்டது. இவ்விரு அணிகளுக்கு இடையேயான மூன்றாவது டி டுவெண்ட்டி போட்டி வந்து பார்த்திங்கன்னா ஹிமாச்சல பிரதேசத்தில் உள்ள தர்மசாலாவில் வந்து டிசம்பர் பதினான்காம் தேதி அன்று இரவு ஏழு மணிக்கு நடக்க இருக்கு. இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத நோட்டிஃபிகேஷனில் போடுங்க. மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான புதிய தகவலுடன் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.